Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது செம்மீன், அதாவது இறால் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை டிப்ஸு வீடியோ தாங்க. எப்படி நம்ம இன்றைக்கி ரெண்டு மெத்தடில் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மணி சேவிங் டிப்ஸ், வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, நிறைய டிப்ஸு வீடியோவும் போட்டிருக்கேன், சமையல் வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. கொஞ்சம் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி இந்த ரெண்டு மெத்தடு தான் இன்றைக்கி நம்ம மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு மூணு பேர் சொல்லுவாங்க, பல பேர் சொல்லுவாங்க. செம்மீன் சொல்லுவாங்க, இறால், கூனி, இந்த மாதிரி பல பேர் இருக்குங்க. இப்போ இதை நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது இறால்னால் எப்படின்னு இப்போ உள்ள பிகினர்ஸ்க்கெலாம் நமக்கு க்ளீன் பண்ண தெரியாதுங்க. அது டக்குன்னு ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு உங்களுக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ஏற்கனவே நிறைய லிவர் எப்படி சுத்தம் பண்ணுறது, கனவா மீன், இந்த மாதிரிலாம் எப்படி நம்ம மீ வீடியோவில் போட்டிருக்கோங்க, எப்படி நம்ம சுத்தம் பண்ணுற வீடியோலாம் நிறையா போட்டிருக்கீங்க. பாருங்கள் டிப்ஸு வீடியோலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் வினிகரும் சேர்த்து ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்ம மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பக்கத்தில் எதுனாலும் ஒரு வேஸ்ட்டு கவர் வச்சு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறணுங்க, தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்துடணுங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னெல்லாம் எடுத்துடணும். இப்போ நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறீங்க செய்கிறீங்கன்னா இந்த வாழை நீங்கள் விட்டுறலாங்க. அப்படியே நமக்கு எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முழுசாக குட்டிஸுகளுக்கு நமக்கு இதில் ஒரு நாள் ஒரு ஸ்கியூப் குத்தி போட் வச்சுட்டு நமக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. பார்க்க நல்லா ஹோட்டலில் மாதிரி ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மீன் மாதிரி இருக்குங்க. இப்போ இது வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். இது இப்போ தேவையில்லை, அதனால இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம்.
எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கீறிக்கிறணுங்க. ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் பிகினர்ஸ் கூட. இந்த மாதிரி நீங்கள் இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, இது இருக்கவே கூடாதுங்க. இந்த இதை நம்ம எடுக்காமல் நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, வயிறு வலிக்கும், லூஸ் மோஷன், இந்த மாதிரி நமக்கு வயிறு இலக்கம்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக இதை எடுத்துடணுங்க. இது பிகினர்ஸுக்கு யூஸ் ஆகும். தெரிஞ்சவங்களுக்கு இல்லை, நான் தெரியாதவங்களுக்கு தான் இப்போ இந்த டிப்ஸ் வீடியோ சொல்கிறேன். இப்போ பிகினர்ஸுக்கெலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. அவ்வளோதான். அந்த நரம்பு எடுத்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம அந்த தண்ணியில் போட்டுடலாம். அதே மாதிரி இன்னொன்று கூட நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி எடுத்துட்டு உங்களுக்கு வீடியோனால நான் மெதுவாக எடுக்கிறேங்க. இப்போ இதே மாதிரி நம்ம இந்த மாதிரி இப்போ சாதாரணமாக நம்ம வீடியோனா டக்கு டக்குன்னு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த பார்த்தீங்களா, அந்த இந்த இது கருப்பாக இருக்கும், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த தொங்குது பார்த்தீங்களா, இது தாங்க. கண்டிப்பாக இதை தாங்க ரிமூவ் பண்ணணும். நம்ம அவசரத்தில் கூட இறால் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் வைக்கணும். இப்போ அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதே போல் நான் பாக்கி இருக்கிறத எல்லாத்தையும் நாம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லா மீனையும் நம்ம க்ளீன் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு போர் அடிக்கும். ஒரு கத்தி, சின்ன கத்தியாக அப்படி கையில் வச்சுக்கிட்டிங்களாக்கும் போதும். இந்த மாதிரி ஈஸியாக வந்துடும் நமக்கு எடுக்கிறதுக்கு. இந்த பார்த்தீங்களா, இந்த இப்போ நான் உங்களுக்கு இன்னொரு நான் மெத்தோடு செஞ்சு த பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இந்த இதை எடுத்துடணுங்க. இப்போ தலையும் வாலும் நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய செ இறாலாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இதுலேயும் கூட செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வாலும் வச்சுட்டு இப்போ பாருங்கள் உங்களுக்கு இப்போ நமக்கு இது எல்லாமே நமக்கு வேஸ்ட்டு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வரைச்சிட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த நரம்பை எடுத்துடலாங்க. எடுத்துட்டு நீங்கள் இந்த இதை நீங்கள் அந்த உள்ள மஞ்சள் அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம பைப்பில் இல்லை தண்ணி ஊற்றி நம்ம ஒரு சிறிய குச்சி வச்சுட்டு இப்படி குத்திட்டோமாக்க நமக்கு அந்த வேஸ்ட்டு பைப்பில் டேப்பில் காமிச்சாலே போதுங்க. அந்த தண்ணியில் அந்த இதெல்லாம் வேஸ்ட்டு வெளியில் வந்துடும். இப்படியே கூட நமக்கு முழுசாக ஃப்ரை பண்ணி கொடுக்கலாங்க. இந்த அடியில் இருக்கிறதையும் எடுத்துட்டோமாக்கும் ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அங்கே மீன் ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். குட்டீஸ்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்களே. அப்போ நீங்கள் இந்த வேஸ்ட்டு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடாது. இதை நம்ம நான் சொன்ன மாதிரி டேப்பில் இந்த மாதிரி நீங்கள் காட்டிட்டிங்களாக்கும் க்ளீன் ஆயிருங்க. இப்போ நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, மொதல் உங்களுக்கு இதுக்குள்ளே மஞ்சள் கலராக அழுக்காக இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ இல்லை பார்த்தியா, இந்த பார்த்தீங்களா, இதுலேயுமே இல்லை பார்த்தீங்களா. நான் டேப்பில் இப்போ பைப்பில் காமிச்சு கழுவிருக்கேங்க. நீட்டாயிருங்க, நமக்கு ஒன்றும் செய்யாது. இது மேலே இருந்தால் உங்களுக்கு நரம்பையும் நான் எடுத்து காட்டிட்டேன். மொதல் செஞ்ச மாதிரியே தாங்க இந்த நரம்பை எடுத்துகிட்டு இதை விட கொஞ்சம் நல்லா பெரிய இறாலாக இருந்தால் கூட செய்யலாம். இதே மாதிரி நமக்கு மீடியம் சைஸில் இருந்தாலும் ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் பிள்ளைகளுக்கு குட்டீஸுகளாம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி நமக்கு செஞ்சு மசாலா தடவி சாப்பிடும்போது இந்த இதை நமக்கு ரிமூவ் பண்ணி சொல்லிடுங்க. இதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சதையை மட்டும் சாப்பிட்டா போதுங்க. அவங்களுக்கும் நல்லா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ரெண்டு மெத்தடு நான் உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இதே மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா நமக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தடவைனாலும் நமக்கு இந்த இறாலை நல்லா கழுவணுங்க. மஞ்சப்பொடி போட்டு நான் சொன்ன மாதிரி வினிகர் போட்டு நல்லா அலசிட்டிங்களாக்க மீன் நல்லா பளிச்சுன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த கவிச்சியுமே நமக்கு அடிக்காதுங்க. அந்த இறால் கவிச்சி உங்களுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு மெத்தடில் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெரிய மீனாக இருந்தாலுமே நம்ம இதே மாதிரி க்ளீன் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஃப்ரை பண்ணி நல்லா கொடுத்தோமா குட்டீஸுக்கு நல்லா ரெஸ்டாரண்ட் போய் நம்ம சாப்பிட வேண்டாங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக மட்டும் உள்ளே இருக்கிற கசடெல்லாம் மட்டும் நீங்கள் கழுவிட்டிங்களாக்கும் ஒன்றுமே வயிறு வலிக்காது, லூஸ் மோஷன் எதுவுமே போகாதுங்க. வயிறு அலக்கம் எதுவும் இருக்காது. இந்த இந்த நரம்பு மட்டும் நீங்கள் எடுத்துடணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.